நெல்லை மாநகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஞான விநாயகர் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேக நிகழ்வினை தரிசனம் செய்தனர். திருநெல்வேலி சந்திப்பில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மதுரை திரவியம் தாயுமானவர் இந்து மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் அருள்மிகு ஞான விநாயகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலை பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்ற நியமனப்படி திருப்பணிகள் நடத்தப்பெற்றது. பணிகள் முடிவடைந்த நிலையில் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நேற்றைய தினம் காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்கான யாகசாலை பூஜைகள் நேற்று காலை மங்கள இசை, தேவதா அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, கஜபூஜை, கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாயிற்று. அதனைத் தொடர்ந்து மாலையில் தாமிரபரணி நதியில் இருந்து கும்பாபிஷேகத்திற்கு நீர் எடுத்து வரும் நிகழ்வு நடைபெற்றது. வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், எஜமான வர்ணம், ரக்ஷாபந்தனம், கலாகர்ஷணம் நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நேற்றைக்கு முன்தினம் இரவு மூர்த்திகளுக்கு யந்திர ஸ்தாபனம், அஷ்டபந்தனம் நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான நேற்றைய தினம் காலை மூன்று மணிக்கு மேல் விக்னேஸ்வர பூஜையுடன் இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு யாக குண்டங்கள் வளர்க்கப்பட்டன. சபரி சாகுதி, திரவியாகுதி நடைபெற்று மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாத்ரா தானம் நடைபெற்று கணம் புறப்பாடும் நடைபெற்றது. காலை ஏழேகால் மணி முதல் பத்து மணிக்குள்ளாக விமான கோபுரம் ஸ்ரீ ஞான விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நண்பகல் மகா அபிஷேகங்கள், விசேஷமான அலங்காரம், அர்ச்சனைகள், தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ஞான விநாயகரை தரிசனம் செய்தனர். விழாவின் ஏற்பாடுகளை இந்து கல்லூரி நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.